எம்சி பாண்டியன், விருதுநகர் மாவட்ட பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கத்துடைய மாவட்ட பொதுச் செயலாளர். பசுமை பட்டாசு என்ப உற்பத்தியை மத்திய மாநில அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு என்பது பட்டாசு வெடிப்பதால் வெடிப்ப வெடிக்கக்கூடிய பட்டாசுடைய புகை என்பது காற்று மாசு ஏற்படுது என்ற ஒரு காரணத்தை சொல்லி பசுமை பட்டாசு என்பதை ஒரு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் பசுமை பட்டாசுக்கான பயன்படுத்தக்கூடிய வேதிப்பொருளை இன்னும் மத்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்தவில்லை. அதற்கான ஆய்வுக்கூடம் ஒன்று கட்ட வேண்டும் என்று மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் உற்பத்தியாளர் தரப்பிலும் நிதி திரட்டப்பட்டு அதற்கான கட்டடமாக வடிவமைக்கப்பட்டு அது அரையுங்குறையுமாக இன்றைக்கு சிவகாசியின் வடபகுதியில் திருத்தாங்கல் அருகே கிடக்கிறது. ஆனால் அதற்கான நிறுவனத்தை தனியார் உடைய கல்லூரியில் கொண்டு போய், அதாவது ட்ரிபிள் ஏ என்ற கல்லூரியில் அந்த நிறுவனத்தை இன்றைக்கு இயக்கி வருகிறார்கள். அதுவும் முழுமையாக பசுமை பட்டாசுக்கான ஆய்வாக அங்கு நடைபெறவில்லை. ஆகவே மத்திய அரசாங்கம் உடனடியாக பசுமை பட்டாய பட்டாசுக்கான தயாரிக்கக்கூடிய வேதிப்பொருட்களை அறிமுகப்படுத்த வேண்டும். தற்போது பட்டாசு தொழிலாளருடைய நிலைமை என்பது தீபாவளி முடிந்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய பட்டாசு தொழிலாளருடைய நிலைமை என்பது அநேகமாக பட்டாசு தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் அறிவித்திருக்கிற குறைந்தபட்ச கூலி என்பது அமுலுக்கு வரவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த பட்டாசு தொழிலில் ஏற்படக்கூடிய விபத்து காலங்களில் மட்டுமல்ல, அதற்கு முன்னாடியே பாதுகாப்பாய் உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் என்பது இருக்குது. நூறு ஆண்டுகள் கழித்து பாரம்பரியமான தொழில் என்பது இன்று நிலைத்திருக்கக்கூடிய தொழில் என்பது பட்டாசு தொழில். அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் துவக்கப்பட்டு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்திருக்கிறது. நூற்றி இரண்டு ஆண்டுகள் கடந்து இந்த பட்டாசு தொழில் நிலைத்து நிற்பதற்கு தொழில் என் தொழிலாளர் தொழிலாளர்களுடைய உழைப்பு என்பது மிகவும் முக்கியமான காரணமாக இருக்கிறது. இந்த தொழிலில் எட்டு லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த தொழிலை நம்பியிருக்கக்கூடிய இந்த தொழிலாளருடைய வாழ்வாதாரம், அரசாங்கம் உடைய ஏராளமான நலத்திட்டங்கள் இன்றைக்கு தொழிலாளர்களுக்கு வந்து சேர வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. குறைந்த கூலியில் வருமானம் சொற்பத்தில் வாழக்கூடிய நிலைமையில்தான் இன்றைக்கும் இந்த தொழிலாளர்கள் இருக்கிறார். பட்டாசாலை வெடிவிபத்தில் ஏற்படுகிற மரணம் ஏற்படுகிற தொழிலாளர்களுக்கு ஆலையுடைய நிர்வாகம் இன்றைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற மிகப்பெரிய போராட்டத்தை எதிர்காலத்தில் கடந்த காலத்தில் நடத்தினோம். தொடர்ச்சியாக பட்டாசாலை வெடிவிபத்தில் இறக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மாநில அரசாங்கம் பசுமை தீர்ப்பாயம் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பசுமை தீர்ப்பாயத்தினுடைய அந்த அறிவிப்பை மாநில அரசாங்கம் அமுல்படுத்த வேண்டிய அவசியத்து வந்திருக்கிறது. ஆனால் பட்டாசு தொழிலாளர் சங்கத்தினுடைய தொடர்ச்சி போராட்டமாக மாநில அரசாங்கம் இன்றைக்கு இருபது லட்சம் ரூபாய் வழங்குவதற்கு முன்வராத காலத்தில் இன்று பட்டாசு ஆலைகள் மூலமாக இருபது லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய அந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம். அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் என்பது இன்றைக்கு நான்கு லட்சம் ரூபாய் தமிழக அரசு நிவாரணம் என்ற அறிவிப்புக்கு பதிலாக பசுமை தீர்ப்பாயம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பாயத்தை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை ஆலை நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.